அப்பனே காலம் மேவி நிற்குதப்பா. அதனால் இந்த நிலையெல்லாம் அவர்கள் அறிந்து உணர்ந்து தெளிந்து வர வேண்டும். அதுக்காகவே முருகப்பெருமான் என்னுடைய ஆட்சி காலம் காலம் கடந்து போய் கொண்டிருக்குப்பா அப்படிங்கிறார். அப்பனே, தப்பான மனிதர்களின் இந்த ஆட்சி தாமுரைப்பேன் முடியத்தான் போகின்றது. ஒப்புக்கொண்டு ஞானத்தை ஏற்றவர்களும் ஓங்கார குடிலெனும் ஞான சபையை அறிந்தவர்களும் அறிந்துமே தர்மத்தை கையில் எடுத்து ஆறுமுகப் பெருமான் என்னை வணங்கிக் கொண்டு தெரிவிப்பேன். குருமார்க்கம் கடைபிடிப்பவர்களுக்கே தண்டாயுதன் என் கருணை ஆசி பலத்தோடு ஆசி பலத்தோடு அவர்களுக்கு பாதுகாப்பான அளவில்லா சக்தி நிலைகளும் பெருகி வாசி யோகமோடு சர்வ சித்திகளும் அடங்கி வாழுங்காலமே ஞானிகளாக ஆற்றல் பெருகும் அப்படிங்கிறார். அதனால் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய தப்பான வழிகாட்டல் புரிகின்ற ஊழலாக கயமையாக மக்களை வஞ்சிக்கின்ற இந்த மனிதர்கள் ஆட்சி முடியத்தான் போகுதுப்பா. அதற்கு மக்கள் எல்லாம் தயாராக வேண்டும். ஞானத்தை ஏற்று வர வேண்டும். ஓங்கார குடில் என்கின்ற ஞான சபையை உலகோர் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு அரங்கன் மகாஞானி வரையறைத்து வரையறுத்துள்ள தர்மத்தை கையில் எடுக்க வேண்டும். ஆறுமுகப் பெருமான் என்னை வணங்க வேண்டும். குருமார்க்கம் என்பதை இறுக பற்றி பிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடித்து வந்தால் இவர்களுக்கு முருகப்பெருமான் என் ஆசி பலத்தோடு அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பான அளவில்லாத சக்தி நிலைகளை வரமாக வழங்கி வாசி யோகமோடும் சர்வ சித்திகளும் அடங்கிடும் வண்ணம் வாழுங்காலமே தன்னை ஞானிகளாக உணரக்கூடிய ஆற்றல் பெருக்கம் அடையக்கூடிய வண்ணம் அற்புதம் நிகழ்த்துவேன். பெருகியே இந்த பேர்.